வணக்கம் அன்பு நண்பர்களே, அருமையான உறவுகளே. சென்ற வார வீடியோவான சிங்கமாக சிந்திக்க சுவாமி விவேகானந்தரின் அற்புதமான கதைக்கு நீங்கள் கொடுத்த வரவேற்புக்கு ரொம்பவும் நன்றி. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மற்றவங்களை போல மாற்ற முயற்சி செய்கிறீங்களா? ஒவ்வொருத்தருக்கும் தனித்துவம் தான் உண்மையான அழகுங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு வீடியோவில் ஒரு விசித்திரமான சம்பவத்தோட ஒரு அழகான குதிரை தன்னோட கண்ணியத்தை இழந்த கதையை கேட்க நீங்கள் தயாராக இருக்கீங்களா? உங்கள் வாழ்க்கையவே மாற்றக்கூடிய ஒரு சிறிய கதையை இன்னைக்கு உங்கள் கூட பகிர்ந்துக்கிறதுக்கு விரும்புகிறேன். இந்த கதை உங்கள் மனசை கவர்ந்து உங்களோட சொந்த தனித்துவத்தையும் நேசிக்க வைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு முறை ஒரு பிரம்மாண்டமான அரண்மனையில் அழகான குதிரை ஒன்று இருந்துச்சு. அதை பார்க்குறவங்கெல்லாம் ச்சே எவ்வளோ அழகான குதிரைன்னு பாராட்டினாங்க. ஆனால் அந்த குதிரை தன்னை ஒரு பேரழகுன்னு யாருமே சொல்லாமல் வெறும் அழகுன்னு தான் சொல்கிறாங்களேன்னு தன்னோட அழகுல திருப்தி அடையாமல் இருந்துச்சு. என் கால்கள்லாம் இன்னும் உயரமாகவும் கழுத்தெல்லாம் நீளமாகவும் என்னோட வாய் இன்னும் பெருசாக இருந்துச்சுன்னா நான் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருப்பேன் அப்படின்னு நினச்சிச்சு. கடவுளே, எனக்கு உயரமான கால்களையும் நீண்ட கழுத்தையும் பெரிய வாயையும் கொடு, நான் இன்னும் அழகாகணும், அப்பத்தான் என்னோட பேரழகை பார்த்து எல்லாரும் என்னை புகழ்வாங்க, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும்னு தினமும் கடவுளை பார்த்து வேண்ட ஆரம்பிச்சிச்சு. குதிரையோட வேண்டுதலுக்கு இணங்கி ஒரு நாள் கடவுள் நேரில் வந்தார். கடவுள் குதிரையை பார்த்து, நீ ஆசைப்படுற மாதிரியே இப்பவே உன்னோட ஆசையை நிறைவேற்றுறேன்னு சொன்னார். இப்ப குதிரைக்கு மனசுக்குள்ள பயங்கரமான சந்தோஷம். உடனே குதிரையோட கால்கள்லாம் உயரமானது, கழுத்து நீளமானது, வாய் பெருசானது. ஆனா இப்ப குதிரைக்கு கடவுள் மாத்தின இந்த உருவம் பிடிக்கல. குதிரை இப்ப பாக்குறதுக்கு ஒரு ஒட்டகம் போலவும் மற்ற விலங்குகளோட கலவையாகவும் இருந்துச்சு. ஐயோ, இப்ப என்ன பார்த்தாங்கன்னா யாரும் ரசிக்க கூட மாட்டாங்க, கால் உயரமானதுனால என்னால வேகமா கூட ஓட முடியல, வாயை பாக்குறதுக்கு கழுதை போல இருக்குன்னு தன்னைத்தானே பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருச்சு. இப்ப குதிரை தன்னோட முன்னால் அழகான தோற்றத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு, கடவுளே தயவு செய்து என்னை பழைய நிலைமைக்கு மாத்தி விடுங்க, நான் ஏற்கனவே அற்புதமா இருந்ததை இப்ப உணர்றேன், எனக்கு அழகு போதும், பேரழகெல்லாம் வேண்டாம்னு கண்ணீரோட கடவுள்கிட்ட கெஞ்சிச்சு. இப்ப கடவுள் மெதுவா சிரிச்சாரு. குதிரையே, நான் ஒவ்வொரு உயிரினத்துக்கும் அதோட தேவைக்கேற்ற அழகைத்தான் படைச்சிருக்கேன். நீ நிலத்துல வேகமா ஓடுவ, ஒட்டகம் பாலைவனத்துல நீண்ட தூரம் ஓடணுமேனு அதுக்குரிய வல்லமையை கொடுத்தேன். கழுதைய பொதி சுமக்கிறதுக்கு உதவியா இருக்கிற மாதிரி படைச்சேன். ஒன்னொன்னுக்கும் ஒரு தனித்துவத்தையும் அதோட தேவைக்கேற்ற அழகையும் கொடுத்தேன். உனக்கும் உன்னோட தன்மையில ஒரு அழகு இருக்கு. பிறரை போல ஆக விரும்பி நீ உன்னோட இயல்பை மாற்ற முயற்சி செஞ்ச, அதனாலதான் உன்னோட தனித்துவத்தை இழந்துட்டேன்னு கடவுள் சொன்னார். குதிரை தன்னோட தவற உணர்ந்து, உண்மைதான் கடவுளே, என்னோட இயல்புல இருந்து எனக்கு தேவையான எல்லா அழகும் திறமையும் இருந்துச்சு, நான் அதை இப்போ உணர்ந்துட்டேன்னு சொல்லுச்சு. அதுக்கு கடவுள், சரி ஒன்றும் கவலைப்படாத, நாளைக்கு இதே நேரம் உன்னோட பழைய தோற்றம் உனக்கு வந்துரும்னு சொல்லிட்டு கடவுள் அங்கிருந்து மறைஞ்சிட்டார். அதுக்கு பிறகுல இருந்து அந்த குதிரையோட மனசுல தன்னோட இயல்புலையும் தனித்துவத்திலையும் பெருமிதம் கொண்டு வாழத் தொடங்குச்சு.
அன்பு நண்பர்களே, அருமையான உறவுகளே, நம்ம வாழ்க்கையில் சில நேரம் நாமும் அந்த குதிரை போல தான் நினச்சிட்டு நம்ம வாழ்க்கை இன்னும் அழகாகவும் இன்னும் சிறப்பாக இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்னன்னு தெரியுமா நண்பர்களே? நம்ம தனித்துவத்தில் தான் நம்மளோட அழகும் வலிமையும் இருக்குது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயங்காமல் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. தரமான சிந்தனைகளோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பை பை சொல்லிட்டு உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் Rajan. All of you take care. Bye.